Bluepix நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னைக்கு crime பாயிண்ட்ல ஒரு ஸ்பெஷல் கெஸ்ட் வந்திருக்கிறாரு. கோயம்புத்தூர் மாநகர காவல்துறை ஆணையர் balakrishnan ips அவர்கள் இணைந்திருக்கிறாரு. வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கேன். எப்படி இருக்கீங்க?
மகிழ்ச்சியா இருக்கேன், சந்தோஷமா இருக்கேன். அதாவது இப்போ வந்து ஒரு பாசிட்டிவ் பீரியடாக இருக்குது தமிழ்நாடு போலீஸுக்கு. அதை வந்து ரவுடிகளுக்கு எடுத்துட்டா ஒரு கெட்ட நேரம் அப்படின்ற மாதிரி இருக்கு. இது எப்படி பார்க்குறீங்க?
இப்போ தமிழகம் முழுவதும் டிஜிபியினுடைய உத்தரவின் பேரில் ரவுடிகளுக்கு எதிரான ஆக்ஷன் வந்து எல்லா இடங்களிலும் தொடர்ந்து போயிட்டு இருக்குது. இதை ரவுடிகளுக்கு, ஏன்னா சட்டம் ஒழுங்கை பொறுத்த வரைக்கும் ரவுடிகளை கட்டுப்பாட்டில் வச்சிருந்தா தான் சட்டம் ஒழுங்கு சரியாக பராமரிக்கப்படுகிறது அப்படிங்கிற ஒரு எண்ணம் மக்களுக்கும் வரும். உண்மையிலும் அதுதான். ஸோ அதனால் ரவுடிகள் முக்கியமாக சரித்திர பதிவேடு குற்றவாளிகளை கட்டுப்பாட்டில் வைக்கிறது காவல்துறையினுடைய முக்கியமான கடமை. அதுதான் இப்போ நடந்துட்டு இருக்குது. சட்டத்தில் உள்ள எல்லா வழிமுறைகளையும் பயன்படுத்தி சட்ட ரீதியாக ரவுடிகள் கட்டுப்பாட்டிற்கு வைக்கப்பட்டிருக்கிறார்கள்.
இதில் என்கவுண்டர் தீர்வா உங்களுடைய விஷனில் எப்படி பார்க்குறீங்க அதை?
இல்லை, என்கவுண்டர் தீர்வா இல்லை என்ன அப்படிங்கிறத விட என்கவுண்டர்
ஏன்னா இது வந்து நான் மக்கள் பார்வையிலேருந்து கேட்குறேன்.
என்கவுண்டர் தீர்வா அப்படிங்கிறது வந்து அது ஒரு சொல்யூஷன் ஓரியன்ட் போலீசிங்காக இல்லை. அது அது என்ன அப்படின்னா ஒரு சில நிகழ்வுகளப்ப தொடர்ந்து அதனுடைய தொடர்ச்சியாக இயற்கையாக நடக்கக்கூடிய நிகழ்வுகளாக தான் நான் அதை பார்க்குறேன். இதை ஒரு பக்கம் நம்ம வச்சுட்டோம் அப்படின்னா, முக்கியமாக காவல்துறை எய்ம் பண்ணுறதே கோர்ட்டு மூலமாக, நீதிமன்றம் மூலமாக புலன் விசாரணை முடிஞ்சு தண்டனை வாங்கி கொடுக்கறது தான் காவல்துறை மெயின் ஒரு அப்ஜெக்டிவாக வச்சு நம்ம செயல்பட்டுட்டு இருக்கிறோம். அதனால் அல்டிமேட் எய்ம் காவல்துறைக்கு புலன் விசாரணை, நல்ல புலன் விசாரணை பண்ணி சாட்சியங்களையும் சாட்சிகளையும் சரியாக வகைப்படுத்தி நீதிமன்றத்திற்கு முன்னால் நிறுத்தி ட்ரையலில் நீதிமன்றம் முன்னாடி குற்றவாளிகள் என நிரூபித்து அதன் மூலமாக தண்டனை பெற்றுக் கொடுக்கிறது, அதுதான் வந்து தலையாய நோக்கம் நமக்கு.
அதே மாதிரி இன்னொரு விஷயம், இது வந்து கொஞ்சம் நியூ கேள்வி ஒரு மாதிரியா இருந்தாலும் ஒரு டெம்ப்ளேட்டட் ஸ்கிரிப்ட் தானே வருது என்கவுண்டர் நடக்கும்போது. அது எப்படி பார்க்குறீங்க? அதாவது ஆதிகாலம் தொட்டு நீங்கள் கூட்டிகிட்டு போகிறீங்க, இது எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
இப்போ சட்டத்தில் ரெண்டு விதமான பாதுகாப்பு, ரெண்டு விதமான பவர் இல்லைன்னா பாதுகாப்புன்னு சொல்லலாம். ஒன்று வந்து காவல்துறையினருடைய முன்பு ஆம், ஒரு சில குற்றங்கள், குறிப்பாக கொலை குற்றங்கள், இது மாதிரியான குற்றங்கள் நடந்தது அப்படின்னா அதை தடுக்கிறதுக்கு காவல்துறையினர் ஆஹ், துப்பாக்கி ஆஹ், பயன்படுத்தக்கூடிய அதிகாரம் இருக்குது. அதாவது ஃபோர்ஸ் யூஸ் பண்ணுறது, மினிமம் ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அதை யூஸ் பண்ணக்கூடிய பவர் இருக்குது. மர்டர் கேஸை பொறுத்த வரைக்கும் மினிமம் ஃபோர்ஸுங்கிறது துப்பாக்கியை பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு இருக்கிறது. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் காவல்துறையினர் தன்னுடைய பணியை மேற்கொள்ளும் போது அவருடைய உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்படும் போது, அதாவது நம்ம உயிர் அஹ், விட்டா நம்ம உயிர் போயிடும், அந்த எதிர நிற்கக்கூடிய குற்றவாளி நம்முடைய உயிரை எடுத்துருவான் அப்படிங்கிற
ஆனால் நீங்கள் ஹேண்ட்கஃப் போட்டு தானே கூட்டிகிட்டு போகிறீங்க?
ஹேண்ட்கஃப் வந்து எல்லா சூழல்லையும் வந்து ஹேண்ட்கஃப் போடுறது இல்லை. ஒரு சில நேரம் ஒரு சில குற்றவாளிகளை பற்றி அவருடைய
ஆனால் ஏ ப்ளஸ் கேட்டகரி ரவுடி தானே இவங்கெல்லாம்?
ஏ பிளஸ் கேட்டகரி வந்து அஹ், அதாவது இப்போ அஹ், பழைய நடைமுறைப்படி எப்படின்னா அஹ், ஒவ்வொருத்தரையும் ஹேண்ட்கஃப் போடுறதுக்கு நீதிமன்றத்தினுடைய உத்தரவு வேணும்.
ஓ, வேணும். ஆ,
ஆமாம். ஸோ இப்போ இந்த புது சட்டத்தில் ஒரு சில அஹ், வழக்குகள் புது புது சட்டத்தில் வந்து அஹ், அதாவது இந்த மாதிரியான பயங்கரமான குற்றவாளிகளுக்கு வந்து ஹேண்ட்கஃப் போட்டு போகலாம்.
இப்போ இந்த புது சட்டத்தில் என்ன சொல்கிறாங்க?
பட் எகெயின் அதை வந்து ஜஸ்டிஃபை பண்ணணும், நம்ம கோர்ட்டில் ஜஸ்டிஃபை பண்ணணும் அதை. அதனால் ஒரு சில நேரம் வந்து குற்றவாளிகளை பிடிச்சதுக்கு அப்புறமா அவங்கள கொண்டு வரும்போது ஹேண்ட்கஃப் போட்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பிடிக்கக்கூடிய சூழல்ல இல்லைன்னா தப்பி ஓடக்கூடிய ஒரு சூழல்ல ஹேண்ட்கஃப், ஆமாம், ஹேண்ட்கஃப் இல்லாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இல்லை, உங்களுக்கு அச்சுறுத்தல்,
அந்த நேரத்தில் அந்த காவல் அதிகாரிக்கு அச்சுறுத்தல், உயிரிழப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்படக்கூடிய நிகழ்வு ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கும் அப்படிங்கிற ஒரு சூழல்ல சூழல்ல அஹ், துப்பாக்கி ஃபயர் படுத்த அது வந்து மினிமம் ஃபோர்ஸ் அப்படிங்கிற இது தன்னுடைய உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக.
அதாவது உங்களுக்கே உயிர் ஆபத்து. ஆ, ஃபயர் பண்ணுறேன்
ஏன்னா இப்போ நிறைய துப்பாக்கி சூடில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் வந்து மினிமம் ஃபோர்ஸ், அதாவது காலில் தான் சுடுறாங்க.
சுடுவீங்க. ஆமாம்,
அதாவது தப்பிச்சு போகாமல் இருக்கிறத தடுக்கிறதுக்காக தான் ஆஹ், சுடுறாங்க.
ம்,
ஸோ அதனால் அந்த மினிமம் ஃபோர்ஸ் தன்னை பாதுகா காவல்துறை அதிகாரியுடைய உயிரை பாதுகாக்கிறது, மற்றவர்களுடைய உயிரை பாதுகாக்கிறது, இந்த அடிப்படையில் தான் வந்து ஆஹ், இந்த நிகழ்வுகள் நடக்கின்றது.
ஓகே ஓகே, அருமையான பதில் சொன்னீங்க. இது வந்து என்னோட கேள்வி இல்லாமல் பார்வையாளர்களோட கேள்வி, இப்போ அது இல்லாமல் விமர்சகர்களோட கேள்வியாக இருக்குது. இப்போ கெட்டிங் பேக் டு உங்களோட கோயம்புத்தூருக்கு வரேன். ஆல்பின்ற ஒரு ரவுடி வந்து இப்போ கோயம்புத்தூரில் ரவுடி எப்படி தலை தூக்குகிறதா? ஆனால் மோஸ்ட்லி இல்லைன்றாங்க. அது எப்படி நீங்கள் கண்ட்ரோல் பண்ணீங்க? அந்த ரவுடி யார்? அந்த அவனை பற்றின ஹிஸ்ட்ரி சொல்லுங்களேன்.
கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் இது சென்னைக்கு அடுத்தபடி இருக்கக்கூடிய பெரிய நகரம்.
இப்போ இதை வந்து சவுத் இந்தியாவோட மான்செஸ்டர் சொல்லுவாங்க. ம் ம்
ஆமாம், சவுத் இந்தியாவுடைய மான்செஸ்டர்னு சொல்லுவாங்க. நிறைய தொழில் வளர்ச்சிகள் அங்கே நடந்துட்டு இருக்கு. Automobile industry, pump industry, textile industry, இது மாதிரி பல்வேறு ஆம், தொழில் தொழில்கள் நடந்துட்டு இருக்குது.
கொஞ்சம் ரிச்சான ஏரியான்னு சொல்லலாம். ம்
வளர்ச்சி பெற்று வரக்கூடிய ஒரு நகரம். இந்த நகரங்களில் கண்டிப்பாக அது மாதிரி வளர்ச்சி ஆகக்கூடிய நகரங்கள் வளர்ச்சியோடு தொடர்புடைய ஒரு சில குற்றங்கள் நடைபெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன.
ஓ,
ஸோ அதனால அந்த சாத்தியக்கூறுகளை நாம் தடுக்கிறது, அதுதான் வந்து காவல்துறையினுடைய முக்கிய நோக்கம். மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுடைய அறிவுறுத்தலின் பேரும் டிஜிபியினுடைய அறிவுறுத்தலின் பேரும் குற்றம் நடந்த பின்பு கண்டுபிடிப்பதை விட குற்றம் நடப்பதற்கு முன்பே அதை கண்டுபிடித்து குற்றத்தை நடக்காமல் தடுப்பதற்கான நடவடிக்கைகள் தான் நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இப்போ கோவை மாநகரை பொறுத்த வரைக்கும் ஐநூறுக்கும் மேற்பட்ட சரித்திர பதிவேடு குற்றவாளிகள் நாங்கள் தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வருகிறார்கள். இதில் பல்வேறு நிலைகளில் ஏற்கனவே டிஜிபி அவங்க வந்து ஒரு டீடைல்டு சர்க்குலர் அனுப்பியிருக்கிறாங்க, ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர் அப்படின்னு சொல்லி.
என்ன சர்க்குலர் அனுப்பிச்சிருக்கிறாரு அப்படின்னா?
அதாவது ஒரு ரவுடி கேரக்டர் இருந்தாங்கன்னா அவர்கள் மீது சட்டப்பூர்வமான நடவடிக்கைகள் என்னென்ன எடுக்க வேண்டும், எப்படி படிநிலையாக ஒரு step one, step two, step three அது மாதிரி என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்ற ஒரு விரிவான அறிவுறுத்தல்களை வழங்கியிருக்கிறார்கள்.
ஓ, ம்
ஆமாம். ஸோ அதன் அடிப்படையில் நம்ம குற்றவாளிகளை, சரித்திர பதிவேடு குற்றவாளிகளை கண்காணிக்கக்கூடிய நிலையில் ஆரம்பித்து அவர்கள் ஏதேனும் வழக்குகளில் சம்பந்தப்படக்கூடிய சூழலில் அவர்களுடைய பிணையை எப்படி முறியடிப்பது, ஏன்னா ஏற்கனவே உள்ள வழக்குகளில் ஜாமீன் வாங்கிட்டு திருப்பி அதே மாதிரியான குற்றத்தை செய்யும் போது பழைய வழக்கில் அவர்களுடைய ஜாமீனை ரத்து செய்வதற்கான ஒரு அதிகாரம் சட்டத்தில் இருக்கின்றது.
ம்
அதை பயன்படுத்தி அவர்களோட ஜாமீனை எப்படி கேன்சல் பண்றது, அவங்க புது வழக்கில் ஜாமீன் போடும்போது அதை எப்படி எதிர்ப்பது, பழைய வழக்குகளுடைய தகவல்களை எல்லாம் வந்து நம்ம கொண்டு வந்து டீட்டெயிலாக கலெக்ட் பண்ணி அவங்கள அப்போஸ் பண்ணுறது, பெயில் அப்போஸ் பண்ணுறது எப்படி பண்ணுறது, அதே போல் வந்து நீதிமன்றத்தில் அதாவது புலன் விசாரணையின் போது என்னென்ன சாட்சிகள் எப்படி எப்படி விரிவாக சேகரிக்கிறது அப்படிங்கிற அறிவுறுத்தல்கள், அதே போல் நீதிமன்றத்திற்கு சென்ற பின்பு நீதிமன்றத்தில் ஒவ்வொரு நிலையிலும் எப்படி அந்த வழக்கை தொடர்ந்து நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற எல்லா இன்ஸ்ட்ரக்ஷன்ஸும் கொடுத்துருக்குறாங்க.
டீட்டெயிலாக கலெக்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. ம் ம்
அதன் அடிப்படையில் நாம் செயல்பட்டுட்டு இருக்கிறோம். ஸோ அதனால் ஒவ்வொரு நிலையிலும் நம்ம அந்த ரவுடிகளை தொடர்ந்து கண்காணித்து சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுக்கிறதுனால அது முழுமையாக கட்டுப்பாட்டுக்குள் இருக்கின்றது. இப்போ கோவை மாநகரை பொறுத்த வரைக்கும் கடந்த வருடம் ஆரம்பத்தில் ஒரு ரவுடி மர்டர் நடந்தது. அதுக்கப்புறமா வந்து அந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட ரவுடிகளும் சரி மற்ற ரவுடிகளும் சரி தொடர்ந்து ஒரு சட்டப்பூர்வமான நடவடிக்கைகள் மூலமாக ஒரு ஒரு அழுத்த சட்ட ரீதியான ஒரு அழுத்தத்தில் வைத்திருக்கின்றோம் அவர்களை எல்லாம்.
ம்
ஸோ அதனால முழுமையாக ரவுடிசம் வந்து கட்டுப்பாட்டுக்குள் இருக்கின்றது.
இந்த ஆல்வின் பற்றி
இந்த ஆல்வின் என்ற நபரை பொறுத்த வரைக்கும் கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்த நபர். அவர் வந்து போன வருடம் ஆரம்பத்தில் இங்கே ஒரு அந்த ரவுடி மர்டரில் சம்மந்தப்பட்டிருக்காரு.
எத்தனை கேஸ் இருக்கு அவர் மேலே?
அக்யூஸ்டா சம்ம அவர் மேலே வந்து மூணு மர்டர் கேஸ், அப்புறமா ரெண்டு அட்டம்ப்ட் மர்டர்.
ஒரு நொட்டோரியஸ் கிரிமினல் தான்.
history sheeted criminal.
ம்
So அந்த நபர் தான் வந்து ஏற்கனவே அந்த வழக்கில் போன வருஷம் நடந்த வழக்கில் ரொம்ப கடினமான முயற்சிக்கு அப்புறமா தான் கைது செய்யப்பட்டார்.
ம்
ஏன்னா அவ்வளோ எளிதாக அவர் பிடிபடக்கூடிய நபர் இல்லை. ஒரு ஆமாம், தனிப்படை ஒரு ஏசி தலைமையில் தனிப்படை வந்து ஆல்மோஸ்ட் ஒரு த்ரீ மந்த்ஸ் ஒர்க் பண்ணி தான் பிடிச்சாங்க.
நீங்கள் அதுக்கு எப்படி ஸ்பெஷல் டீம் வச்சுருக்கீங்களா?
அந்த லாஸ்ட் பல்வேறு நகரங்களில் அந்த நபர் ஓடி ஒளிஞ்சிட்டு இருந்தார்.
இப்போ த்ரீ மந்த்ஸ்னால் எப்படி ஒர்க் அவுட் பண்ணாங்க?
அப்புறம் தேடி பிடிச்சி பிடிச்சாங்க.
ம்
அதுக்கப்புறம் ஜெயிலில் இருந்துட்டு ஜாமீனில் வெளியே வந்ததுக்கப்புறமா ஜெயிலில் வெளியே வந்ததோடு ஓடி போனவர் கோர்ட்டில் நீதிமன்றத்தில் பல முறை சமன் அனுப்பியும் ஆஜராகவில்லை. அதுக்கப்புறமா கோர்ட்டில் வந்து என்பிடபிள்யூ இஷ்யூ பண்ணுறாங்க.
அறிவிக்கப்பட்ட குற்றவாளின்னு ம்
அந்த என்பிடபிள்யூ இஷ்யூ பண்ணதுக்கப்புறமா நம்ம ஸ்பெஷல் டீம் போட்டு ஏசி தலைமையில் எகெயின் ஒரு த்ரீ மந்த்ஸாக வந்து மானிட்டர் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்
கடைசியாக வந்து உத்தரகண்ட் மாநிலத்தில் டேராடூன்ங்கிற பகுதியில் ஒரு சினிமா கதை எழுதுறதா சொல்லி அங்கே ஒரு மக்களை நம்ப வைத்து அங்கே பதுங்கி இருந்தவரை தகவல் கிடைச்சி அங்கே போய் பார்த்தாங்க.
ம் ம்
அங்கே போய் பார்க்கும்போது அதுக்குள்ள போலீஸ் வந்தது தெரிஞ்சு அங்கேருந்து எஸ்கேப் ஆயிட்டாரு.
ம் ஏன்னா நார்த் இந்தியாவில் போய் இந்த தமிழ்நாடு போலீஸ் பிடிக்குதுன்றது ஒரு ஈஸியான விஷயம் கிடையாதுல்ல.
அதுக்கப்புறமா ரொம்ப கடினமான விஷயம்தான். பட்
ஏன்னா அந்த ஊர் மக்கள் சப்போர்ட், ஏன்னா அவங்க தொழிலை அதை வச்சுருப்பாங்க.
ஒரு சில இடங்கள்ல அது மாதிரி இருக்குது. பட் இந்த சூழலை பொறுத்த வரைக்கும் இங்கே அது மாதிரி இல்லை.
இல்லை ஆ
அந்த நபர் ஓடி போயிட்டாரு. அதுக்கப்புறமா தான் இங்கே நம்ம தகவல் பேரில் ட்ராக் பண்ணி பண்ணது.
ம் ட்ராக் பண்ணிட்டீங்க. ம்
வெளிமாநிலங்களை பொறுத்த வரைக்கும் நம்ம சைபர் கிரைம்லலாம் நிறைய குற்றவாளிகள் வெளிமாநிலங்கள்ல இருந்து இருக்கிறவங்க இருக்கிறாங்க.
ஆமாம். ம்
அது போய் பிடிச்சிட்டு வர்றாங்க. அந்த மாநில காவல்துறையினோடு ஒரு நல்ல டைப் பண்ணி கோஆர்டினேட் பண்ணி
ஒரு டைப்பு. பட் ஆக்சுவலாக வந்து அவங்க கோஆர்டினேட் பண்ணுறாங்களா தமிழ்நாடு போலீஸ்க்கு?
பண்ணுறாங்க பண்ணுறாங்க எல்லா இதுவுமே பண்ணுறாங்க.
ம் ம் இல்லை திரைப்படங்களில் காட்டுற மாதிரி முன்னாடி இன்ஃபர்மேஷன் கொடுத்துருவாங்கன்னு ஒரு ஒரு யூகம் அடிப்படையில் சொல்கிறாங்க.
எல்லா மாநிலத்திலையும் அந்த அது அதாவது எங்கேயாவது ஒன்று ரெண்டு இது இருக்கலாம். பட் பொதுவாக by and large கண்டிப்பாக நல்லா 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 கோஆப்ரேஷன் இருக்க தான் செய்யுது.
நடந்திருக்கும். ம் north Indian officers support பண்ணுறாங்க. ம் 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 இப்போது அடுத்தது இன்னொரு விஷயம், டிஜிபி shankar jiwal வந்து இப்போ ரீசெண்டாக வந்து ரிவ்யூ மீட்டிங் வச்சார்.
அதில் எந்த ப்ராப்ளமும் இல்லை.
நீங்கள் இதுக்கு முன்னாடி எத்தனையோ டிஜிபி பார்த்துருப்பீங்க சர்வீஸில், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஸ்டைலில் இருப்பாங்க. இவர் என்ன மாதிரியான ரிவ்யூ மீட்டிங், அதில் என்ன சொல்ல வராரு, அதுவும் இல்லாமல் இவரோட ரிவ்யூ மீட்டிங் வந்து மோர் தென் த்ரீ ஹவர்ஸ்க்கு மேலே கொண்டு போகிறாரு. இன்னொன்று நீங்கள் வந்து அந்த சொன்ன மாதிரி ஹிஸ்ட்ரி ஷீட்டர்ஸை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணணும், வெளியில் வந்தோன்னா என்ன பண்ணணும், அதாவது பிடிச்சி உரிய தண்டனை வாங்கி கொடுக்கணுன்றதுல ரொம்ப தெளிவாக இருக்காரு. அது வேற என்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு சொல்லியிருக்காரு?
இப்போ வந்து அதான் சட்டம் ஒழுங்கு பராமரிக்கிறது, குற்றங்களை தடுக்கிறது, இந்த இரண்டு முக்கியமான நோக்கங்களையும் மனதில் வைத்து என்னென்ன ரிவ்யூ பண்ணணும் அப்படிங்கிற கோணத்தில் டிஜிபி ரிவ்யூ பண்ணாங்க. அது வந்து ரொம்ப டீட்டெயில்டு ரிவ்யூவாக ஒவ்வொரு முக்கியமான வழக்குகளையெல்லாம் அந்த வழக்கில் என்ன ஸ்டேஜ், எதனால வந்து முன்னேற்றம் இல்லை அந்த வழக்கில், குற்றவாளிகள்லாம் வந்து கரெக்டாக ஆஜராகிறாங்களா, வழக்குகளில் முக்கியமான வழக்குகள்லாம் குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்களா, அதே போல் சரித்திர பதிவேடில் உள்ள குற்றவாளி திருப்பி வழக்கில் சம்மந்தப்படுறாருன்னா அதற்கான தடுப்பு நடவடிக்கைகள் காவல்துறை எடுத்திருக்கிறோமா, அந்தந்த மாவட்ட மாநகர காவல்துறை எடுத்திருக்குதா, இது எல்லாமே டீட்டெயில்டாக எஸ்.
ம் என்டையர் லிஸ்ட்டு. ஓ, அந்த மாதிரி பண்ணுறாரு. Okay, getting back to normal. ஒரு சோஷியல் மீடியா, சோஷியல் மீடியா இல்லாமல் இல்லை, எந்த நியூஸாக இருந்தாலும் சோஷியல் மீடியாவில் தான் வருது. நீங்கள் வெளியில் வந்தாலும் சரி, உங்களை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்கன்னு பண்ணுறதுக்கு முன்னாடியே சொல்லி விட்டுறாங்க. இந்த மாதிரி ஒரு பொய்யான செய்திகள், இந்த மாதிரி செய்திகளை எப்படி நீங்கள் கோயம்புத்தூர் போலீஸ் மாநகர காவல்துறை என்ன மாதிரியான செயல்பாடு பண்ணுறீங்க இந்த போலி செய்திகளை கட்டுப்படுத்த?
இது ஆமாம் ஆமாம் அதாவது இந்த சமூக வலைத்தளங்களில் வரக்கூடிய தகவல்கள் மற்றும் பொய்த் தகவல்கள் இல்லை அவதூறுகள், இதை பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர் ஒன்று இருக்குது. அதாவது சோசியல் மீடியா மானிட்டரிங் செல் அப்படிங்கிறது எல்லா நகரங்கள்லையும் இருக்குது. கோயம்புத்தூர் சிட்டிலையும் நம்ம சிறப்பாக செயல்பட்டு இருக்குது. அவங்க தொடர்ந்து இந்த சமூக வலைதளங்களை கண்காணிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இதில் ஏதாவது இரு பிரிவினருக்கு இடையே ஒரு பிரச்சனையை உருவாக்குவது மாதிரியோ, ஆமாம், இல்லை ரொம்ப சென்சிட்டிவான விஷயங்களை வந்து குற்றம் புரியக்கூடிய வகையில் தூண்டக்கூடிய வகையிலோ இது மாதிரியான செயல்களோ, இல்லை இன்னொருத்தருடைய மனதை புண்படுத்தக்கூடிய வகையில் ஏதாவது பதிவுகள் இருந்து அதன் மூலமாக சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்பட வாய்ப்புள்ள விஷயங்கள், இது எல்லாமே கண்காணிச்சிட்டு இருக்கிறாங்க.
அதுதான் ரொம்ப சென்சிட்டிவான இஷ்யூ. ஆ ம் ம்
இது ஒரு சில விஷயங்கள்ல வந்து நாம் இமீடியட்டாக லீகல் ஒப்பீனியன், லீகல் அட்வைசர்ட்ட லீகல் ஒப்பீனியன் வாங்கி அதுக்கு உரிய வழக்கு பதிவு செய்து காவல்துறை சுயமாகவே வந்து வழக்கு பதிவு செய்கிறோம் ஒரு சில நேரங்களில்.
ம்
ஒரு சில நேரங்களில் அந்த பாதிக்கப்பட்ட நபர்கள் இல்லை ஒரு தனிப்பட்ட நபரோ அல்லது ஒரு குரூப் ஆஃப் இண்டிவிஜுவல்ஸோ பாதிக்கப்படும் போது அவங்க கொடுக்கக்கூடிய அந்த மனு அடிப்படையில் அதற்கு உரிய சட்ட ஆலோசனை பெற்று அதில் எஃப்ஐஆர் போடுறோம். எஃப்ஐஆர் போட்டதுக்கப்புறமா வழக்கின் தன்மையை பொறுத்து சட்டத்தின்படியும் ஒரு சில நேரங்களில் அந்த சம்மந்தப்பட்ட சந்தேக குற்றவாளிக்கு நம்ம சமன் அனுப்புகிறோம். ஒரு சில இதில் அரெஸ்ட் பண்ணுறோம். ஸோ இது வந்து வழக்கின் தன்மையை பொறுத்து அதனுடைய கான்சிக்வன்சஸை பொறுத்து நம்ம பண்ணுறோம்.
ஓகே ஓகே இப்போ நான் கூட ஒரு தலைப்பு வச்சுருந்தேன்.
எஸ்.
ஆக்சுவலாக வந்து கோயம்புத்தூர் வந்தோன்னா ஏர்லி மார்னிங் வந்துட்டு ஒரு வாக்கிங் போனேன். அப்போ ஒரு உங்களுக்கு கூட ஒரு நியூஸ் போட்டு நீ கூட என்னன்னு கேட்டீங்க, ஐந்து நொடியில் சம்பவம் செய்த போலீஸ் கமிஷனர்னு.